வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலால் தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே மாப்பிள்ளையூரணி பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. காமராஜ் நகர் பகுதியில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் 100க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே உள்ள இருவேணி பகுதியில் 30க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. தண்ணீர் தேங்கியிருப்பதால் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இரவு முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. நாகூர் வள்ளியம்மை நகர் பகுதியில் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் புகுந்தது. 10 வருடங்களுக்கு மேலாக வடிகால் வசதி இல்லாமல் தவிப்பதாக அப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவித்தனர்.